ஓகே, ஃபோர்த் ஜூலையோட பார்க்கலாம், சரிங்களா? நிர்மன் போர்ட்டல், சரிங்களா? போர்ட்டல்னா ஒரு ஆன்லைனோட கதவா நுழைவாயில்னு சொல்லலாம், சரிங்களா? Recently Union Minister of Coal and Mines have launch noble initiative for rewarding mains aspirant of National Civil Service Examination Nirman portal, சரிங்களா? ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி யார் வந்து மெயின்ஸ் போறாங்களோ அவங்களுக்காக அவங்க ரிவார்ட் பண்றதுக்காக நிர்மன் போர்ட்டல ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. To support meritorious youth from C L operation district, சரிங்களா? கோல் கோல் இது, சரிங்களா? Who have qualified for the preliminary round of U P S C exam, சரிங்களா? உங்க கோல் கோல் டிஸ்ட்ரிக்ட் இருக்குல்ல, கோல் நிலக்கரி சுரங்கம், அங்க டிஸ்ட்ரிக்டை சார்ந்த மாணவர்கள் யாராச்சும் ஐஏஎஸ்ல ப்ரிலிமினரி எக்ஸாம் கிளியர் பண்ணி மெயின்ஸ் வந்திருக்காங்கன்னு சொன்னா அவங்களுக்கு உண்டான உதவித்தொகை கொடுக்கப்படும். The scheme provide financial assistance of one lakh rupees to eligible candidate. முன்னாடி முஸ்லிம்ஸ்க்கு ஓபிசிக்கு தந்துட்டு இருந்தாங்க, இடையில நிறுத்தப்பட்டுச்சு, சரிங்களா? இப்போ இந்த கவர்மெண்ட் மட்டும் டிஎம்கே கவர்மெண்ட் மட்டும் இப்போ இருபத்தஞ்சாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா தராங்க, அவ்வளவுதான், சரிங்களா? அது இல்லாம வந்து யூபிஎஸ்சி படிக்கிற பசங்க மாசம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ஒரு எக்ஸாம் மூலியமா தராங்க. To qualify candidate must have annual income uh, annual family income of less than eight lakhs இருக்கணும். To belong to S C, S T, female or third gender category இருக்கிற மாதிரி இருக்கணும். And must be permanent resident of any other thirty-nine operational district of C L இருக்கணும், சரிங்களா? The portal ensures full transparency, seamless screening of application, fulfilling dream of Digital India administered by Prime Minister, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கேட்டகரி வருவாங்க. நிர்மன் போர்ட்டல் என்னது உங்களுக்கு கோல் இந்தியா இது மாதிரி. Who is eligible for Coal India scheme, சரிங்களா? இதுதான் சொல்லப்பட்டிருக்கு இதுல. இப்போ கோல் இந்தியா ஸ்கீம்னா என்னன்னு சொல்லி கேட்டுருவாங்க, சரிங்களா? யூபிஎஸ்சி பிலிம்ஸ் கிளியர் பண்ணவங்களுக்கு மெயின்ஸுக்கு உதவித்தொகை கொடுக்கப்படும், அதுவும் கோல் உள்ள கோல் இண்டஸ்ட்ரி உள்ள டிஸ்ட்ரிக்ஸுக்கு, சரிங்களா? ஓகேவா? அடுத்து எஸ்சிஓ சம்மிட். எஸ்சிஓனா ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க. Being held in Astana, Kazakhstan from July three to four நடந்திருக்கு. இது வந்து ஷாங்காய் ஆபரேஷன் கோஆபரேஷன்ங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து இன்டர் கவர்மெண்டல் அலைன்ஸா வந்து இது பண்ணுச்சு, சரிங்களா? Founded by Kazakhstan, China, Kyrgyzstan, Russia, Uzbekistan, Tajikistan இவங்களாம் சேர்ந்து உருவாக்குனாங்க இந்த எஸ்சிஓங்கிறது, சரிங்களா? The alliance focus on political, economical, security cooperation with first summit held in Shanghai, சைனால தான் ஃபர்ஸ்ட் சம்மிட் ஹெல்ட் ஆச்சு, சரிங்களா?
S C O aims to enhance collaboration, solidarity across the sectors of including trade, investment எல்லாத்துக்குமே ஒட்டுக்கா எல்லா நாடுகளும் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு மாதிரி, சரிங்களா? ஆப்ஜெக்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா என்ஹான்சிங் ரிலேஷன்ஸ், சரிங்களா? அவங்களோட கூட்ட நன்மை அதிகப்படுத்துறது. அப்புறம் காப்பரேஷன், பொலிட்டிக்கல், எக்கனாமிக்கல் அதே தான். இதில் செக்யூரிட்டி என்ஹான்ஸ் பண்ணதுக்கு, டெமோக்ராட்டிக் ஈக்குவலிட்டி கொண்டு வரது, இதெல்லாமே. ஸோ இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. எஸ்சிஓனா என்ன, எப்போ உருவாக்கப்பட்டுச்சு, யார் யார் மெம்பர் இருந்தாங்க, அது மட்டும் பார்த்து சொன்னாங்க. மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா இருக்கு, சரிங்களா? பாகிஸ்தான் இருக்கு, ரஷ்யா இருக்கு, ஈரான் இருக்கு. இதெல்லாம் முக்கியம். அப்புறம் கஜகிஸ்தான், கிர்கிஸ்தான், தஜிகிஸ்தான், இந்திஸ்தான், உஸ்பெகிஸ்தான் இவங்கெல்லாம் மெம்பர்ஸா இருக்காங்க. ஏன்னா வந்து எஸ்சிஓல வந்து யார் யார் மெம்பர்ஸ் அப்படின்னு நாலஞ்சு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க, ஓகேவா? ஸோ இதுல இருந்தா கொஸ்டின் இருப்பாங்க. அப்சர்வர் பார்த்தீங்கன்னா observer consist of Afghanistan, Belarus, Mongolia. Observer status வச்சிருக்காங்க. அப்சர்வர்னா நியூ மெம்பர் ஆக மாட்டாங்க, ஆனா கூடிய சீக்கிரத்தில் மெம்பர் ஆக போறாங்கிற மாதிரி. டைலாக் பார்ட்னர்ஸ் பார்த்தீங்கன்னா அர்மேனியா, அசர்பைஜான் இவங்கெல்லாம். ஸோ நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்னா எஸ்சிஓனா என்ன, எப்போ உருவாக்கப்பட்டுச்சு, யார் யார் மெம்பர்ஸ், இந்தியா மெம்பரா இல்லையா, இல்ல இந்தியாவோட பாகிஸ்தான் மெம்பரா இல்லையா, ஈரான் மெம்பரா இல்லையா, இது மட்டும் தெரிஞ்சா போதும், சரிங்களா? இதை பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு, அதுக்கு பின்னாடி சொல்றேன் நான். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ், கவர்னிங் பாடிஸ் இருக்கு எஸ்சிஓல. ஹெட் ஆஃப் ஸ்டேட் கவுன்சில் ஒன்று இருக்கு, சரிங்களா? Supreme organisation decide inter functional interaction with other state and central organisation, அதை இது முடிவு பண்ணுது. ஹெட்ஸ் ஆஃப் கவர்மெண்ட் கவுன்சில் ஒன்று இருக்கு, இது பட்ஜெட் இதெல்லாம் வந்து டிசைட் பண்ணக்கூடியது. Chief of council minister of foreign affairs இருக்கு, டே டு டே ஆக்டிவிட்டிஸ் பார்த்துக்குவாங்க. ராட்ஸ் இது முக்கியமானது. Regional anti terrorist structure establish combat terrorism, separatism, extremism இதெல்லாம் வந்து போராடுறதுக்காக இந்த அமைப்பு இருக்கு. இதெல்லாம் எஸ்சிஓக்குள்ள இருக்கக்கூடிய bodies. Shanghai cooperation organisation secretariat இருக்கு, இது பீஜிங்ல இருக்கு, சரிங்களா? ஸோ இது முக்கியம். ஸோ இது இது மட்டும் முக்கியம் உங்களுக்கு. ராட்ஸ் எந்த அமைப்புல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுவாங்க, இல்ல ராட்ஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுவாங்க, சரிங்களா? அடுத்து Global India A I Summit. Union Minister of Union Minister of Ministry of Electronics Information Technology has recently inaugurate Global A I Summit வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது பண்ணியிருக்காங்க. இது எதுக்கு? குளோபல் ஏஐ எக்ஸ்பர்ட்டை வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஷேர் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசிக்குவாங்க, சரிங்களா? இன்சைட்டை வந்து ஷேர் பண்ணிக்குவாங்க கிரிட்டிக்கல்ல, ஐ நாலேஜ் எக்ஸ்சேஞ்ச், சரிங்களா? ப்ரொமோட் எத்திக்கல் ஏஐ, எத்திக்கலா இருக்கணுங்கிறதுக்காக எத்திக்கல் இது பண்ணுவாங்க. இந்தியா ரோல் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா India will host member countries of expert from the Global Partnership on Artificial Intelligence, ஜிபிஐன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு கூட்டமைப்பு, சரிங்களா? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கூட்டமைப்பு. India A I pillars and focus பார்த்தீங்கன்னா இந்தியா ஏஐ மிஷன்ஸ் ஒன்று இருக்கு. இது வந்து ரோபஸ்ட் ஏஐ எக்கோசிஸ்டம் உருவாக்குறதுக்கும் நிறைய விஷயத்துக்கும் இது பண்ணுது. இந்தியா ஏஐ கம்ப்யூட் கெப்பாசிட்டி ஒன்று இருக்கு, சரிங்களா? இந்தியாவோட கம்ப்யூட்டர்ஸ் வந்து ten thousand G P Us through public private partnership மூலியமா எஸ்டாப்ளிஷ் பண்ணும். ஏஐ மார்க்கெட் பிளேஸை உருவாக்கணும். ப்ரீ ட்ரெயின்ட் மாடல்ஸ், சென்ட்ரல் ஹப் எல்லாம் கொண்டு வரணுங்கிறது தான் இந்தியாவோடது. இந்தியா ஏஐ இனோவேஷன் சென்டர் வந்து கொண்டு வராங்க, சரிங்களா?
இண்டிஜினஸ் இந்தியாவிலே உருவாக்கக்கூடிய ஏஐ ஸ்பெசிஃபிக் நிறைய விஷயங்கள் நம்ம இந்தியா ஏஐ டேட்டா செட்ஸ் கொண்டு வர போறாங்க. High quality non personal data A I innovation, unified data platform எல்லாம் கொண்டு வராங்க. சரிங்களா? So global India A I summit எங்க நடக்குது அப்படின்னு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க இதுல. சரிங்களா? எந்த அமைச்சகத்துக்கு கீழே நடக்குது, புரிஞ்சா? குளோபல் பார்ட்னர்ஷிப் ஏஐ, சரிங்களா? எங்க நியூ டெல்லியில் நடக்குதா? பாரத் மண்டபத்துல. சரி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது வந்து ஹியூமன் ரைட்ஸுக்கு தகுந்த மாதிரி மாத்துறதுக்கு தான் இது. சரிங்களா? Global Partnership on Artificial Intelligence started three day summit in New Delhi. India will be the lead chair of G P I two thousand twenty four. அப்போ G P I two thousand twenty four lead யாரு, எந்த நாடுன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ இந்தியான்னு நீங்க சொல்லணும். சரிங்களா? இப்போ ஃபார்மேஷன் பார்த்தீங்கன்னா ஜிபிஐ வந்து எப்போ ஃபார்ம் ஆச்சு? ரெண்டாயிரத்தி இருபதுல ஃபார்ம் ஆச்சு. இருபத்தோரு இருபத்தொன்பது மெம்பர் இருக்காங்க. யார் யார்? யூஎஸ், யூகே இவங்க எல்லாமே சேர்ந்துருக்காங்க. சரிங்களா? இந்தியா வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ஜாயின் ஆயிடுச்சு, ஃபவுண்டிங் மெம்பர். சரிங்களா? இந்தியா உருவாகும் போதே இது சைனா not a member. வச்சு குளோபல் பார்ட்னர்ஷிப் ஆன் ஏஐல சைனா இருக்காங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. இந்தியா, சைனா, பாகிஸ்தான், அமெரிக்கான்னு கூட இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க, தப்பு. சரிங்களா? ஸோ சைனா இல்ல. ஓகேவா? ஏஎம் பார்த்தீங்கன்னா G P I multi stakeholder initiative aims to bridge gap between theory and practice. நிறைய விஷயத்துல ரியாலிட்டியை கொண்டு வரும் பார்க்குறாங்க, அவ்வளோதான். To promote responsible A I, guide the responsible development, use of A I, இனோவேஷனுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வராங்க சொல்லுவாங்க. அப்புறம் Araku coffee. Recently Prime Minister highlight the distinctive flavour or of significance of Araku coffee for Andhra Pradesh during the recent episode of Mann Ki Baat. Mann Ki பாத்ல வந்து அராக்கு ஃபிளேவரோட காஃபி ஃபிளேவரோட இது வந்து பேசியிருக்காரு. சரிங்களா? அது எங்க இருக்குன்னு பாத்துங்க. சரிங்களா? அவர் எங்க என்ன பேசினாலுமே அது எக்ஸாமுக்கு ரிலேட்டடாக தான் இருக்கும். புரிஞ்சுங்களா? அதுல இருந்து பண்ணிப்பாங்க. ஓகேவா? Araku coffee is cultivated in Araku Valley, சரிங்களா? Within Alluri Sitarama Raju district of Andhra Pradesh, nestled in Eastern காட்ஸ்ல இருக்கு. ஸோ எந்த இடங்கள இது பண்றாங்கன்னு பார்த்து வச்சுக்கோங்க.
Known for unique flavour of profile, this coffee exhibit hint of chocolate இருக்கும், கேரமல் இருக்கும், டெலிகேட் ஃப்ரூட்டி அசிடிட்டி இருக்கும், ஒரு மாதிரி நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. கல்டிவேஷன் பார்த்தீங்கன்னா diverse agro agro forestry system employing organic farming மெத்தட்ல இது பண்றாங்க. சரிங்களா? ரெக்கக்னேஷன் பார்த்தீங்கன்னா Araku Coffee has garnered international accolade such winning best Robusta அந்த கேஃபி டி கொலம்பியா காம்படிஷன்ல ஜெயிச்சிருக்கு. இது also awarded G I tag two thousand நைன்டீன்ல. சரிங்களா? ஜிஐ டேக் அரக்கு காஃபிக்கு இருக்கு. அதர் இந்தியன் காஃபி பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா ஜிஐ டேக்கோடது Coorg Arabica, Wayanad Robusta, Chikmagalur Arabica, Baba Budangiri Arabica from Karnataka, Monsoon Malabar Robusta from Kerala. So இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஜிஐ டேக் என்ன என்ன ஊரு எது எதுன்னு மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம்பிள் இதெல்லாம் வச்சு தான் கேட்பாங்க உங்களுக்கு. காஃபி வந்து எப்போ வளரக்கூடியது? ட்ராபிக்கல் பிளான்டேஷன் காஃபின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டருக்குள்ள தான் வந்து வெப்பம் அடைந்தால் மட்டும் தான் அது வளர முடியும். ரெயின்ஃபால் வந்து நூற்றம்பதுல இரநூறு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை வந்து பெய்யணும். அங்கே சாயில் பார்த்தீங்கன்னா வெல் ட்ரைனாக இருக்கணும், ப்ரீப்ளி லோமி சாயிலாக இருக்கணும், rich in vegetable mould is ideal. Types பார்த்தீங்கன்னா three varieties of coffee, Arabica, Robusta, Liberica. சரிங்களா? காஃபியில் மூணு வகை இருக்குது. Production of Robusta coffee is greater than Arabica coffee in India. இந்தியாவில் எந்த காஃபி அதிகமாக இருக்கு? ரோபஸ்டா தான். சரிங்களா? ஸோ இது ஒரு கொஸ்டினாக கேட்பாங்க. Is grown under canopy of thick natural shade of western eastern காட்டில் தான் இது வந்து வளருது. கேனாபினா பெருசா இருக்கு இங்க, இது இங்க பெருசா இருக்கா, இது கீழே தான் இது வளருதுன்னு சொல்றாங்க. சரிங்களா? ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா cultivated Western Ghats in Karnataka, Kerala, தமிழ்நாடுல இருக்கு. India produce only about three point seven percentage of coffee of the world, rank செவன்த்ல இருக்கு இந்தியா. சரிங்களா? மேஜர் ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா Karnataka accounts for two third of total coffee production. இதெல்லாம் கேட்பாங்க. இதுல இருந்து கண்டிப்பா கொஸ்டின்ஸ் வரும் உங்களுக்கு. புரிஞ்சுங்களா? ஏற்கனவே காஃபி போர்டு எங்க செட் பண்ணியிருக்காங்க இது பத்திலாம் கேள்வி வந்திருக்கு. அடுத்து ஜாயிண்ட் மிலிட்டரி எக்ஸசைஸ் மைத்ரி. சரிங்களா? Indian Army contingent has departed participate India Thailand joint exercise military exercise Maitri. Maitri யார் யாருக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா தாய்லாந்து. சரிங்களா? மிலிட்ரி எக்ஸசைஸ் தேர்டீன்த் எடிஷன் சொல்றாங்க. முன்னாடி வந்து மேகாலயா நடந்திருக்கு, இப்போ வந்து அவங்க ஊர்ல போய் நம்ம இது பண்றோம். இதெல்லாம் மற்றதான் தேவையில்லை. ஸோ அவங்கவுங்க மிலிட்ரி ஒத்திகை பார்த்து வச்சுக்குவாங்க. சரிங்களா? அது மட்டும் முக்கியம். மிலிட்ரி மைத்ரிங்கிறது மிலிட்ரி எக்ஸசைஸ் யாருக்கு யாருக்கும்? இந்தியாவுக்கும் தாய்லாந்துக்கும் நடுவில். அடுத்து பார்த்தீங்கன்னா E Sakshi portal. The Ministry of Statistics Program Implementation M O S P I has launched E Sakshi portal. It offers real-time information for planners, policy makers, research and general public. அதாவது ரியல் டைம். சரிங்களா? சரிங்களா? ஸ்டாட்டிஸ்டிக் பத்தி ஃபுல்லா வந்து நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் ஃபுல்லா தரும். யூசர் சென்டர் டேட்டா போர்ட்டலா இருக்கு. இன்ஃபர்மேஷன் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? என்னெல்லாம் டேட்டா இருக்கு? National accounts of statistic, consumer price index, index index and production, annual survey of industries, periodic level survey, household consumption survey, இந்த மாதிரி எல்லா சர்வே இதுல இருக்கு. சரிங்களா? இதை வச்சு நம்ம பார்த்து நம்ம முடிவு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். பாருங்க, இன்ஃபிளேஷன் இன்ஃபிளேஷன் பத்தி கொடுத்துருக்காங்க, இந்தியாவில் க்ரோத் ரேட் பத்தி கொடுத்துருக்காங்க, ஜிடிபி பத்தி கொடுத்துருக்காங்க, ஃபேக்டரிஸ் பத்தி கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு எலெக்ஷன் கொடுத்தாங்க. நரிசக்தி வந்தன் அபிஞா என்னன்னு பத்தி கேட்டிருக்காங்க. ஏஜினிங் பாப்புலேஷன் பத்தி கேட்டிருக்காங்க. எந்த நாடு வந்து ஏஜினிங் பாப்புலேஷன்ல வந்து மாட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பார்லிமெண்ட் பத்தி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. குவாலிட்டி இதை பின்னாடி நான் நடத்துறேன். So Nirmal Foundation provides financial assistance of one lakh rupees to eligible candidate. U P S C clear பண்ணவங்களுக்கு, சரிங்களா? அதுவும் யாருக்கு? இந்த கோல் இண்டஸ்ட்ரி இங்க வந்து இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட், சரிங்களா? Shanghai Cooperation Organisation first held summit held in ரஷ்யாவா? ஃபர்ஸ்ட் சம்மிட் எங்க நடந்துச்சு?
கசகஸ்தான்ல நடந்துச்சு சார்.
ஃபர்ஸ்ட் வந்து பீஜிங் நினைக்கிறேமா. பீஜிங் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்னா இப்போ வந்து கசகஸ்தான் இதுல நடக்குது.
ஆ.
ஃபர்ஸ்ட் வந்து பீஜிங், சரிங்களா? ஜாயிண்ட் மிலிட்டரி எக்ஸசைஸ் வந்து நேபாள், இந்தியா நேபாளா?
India Thailand.
India Thailand.
Okay okay. Araku coffee awarded geographication of Andhra Pradesh, ரைட்டா தப்பா?
Right sir.
Okay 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 ma'am. Current affairs புரியுதா உங்களுக்கு? என்னெல்லாம் பார்க்கணும் முக்கியமான வளவலா குலவலா நிறைய இருக்கும். ஆனால் அதெல்லாம் நான் படிக்கணும் அவசியம் இல்லை. நான் சொன்ன விஷயம் மட்டும் நீங்க நோட் பண்ணி வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இல்லைன்னா பக்கம் பக்கமா படிக்கிற மாதிரி இருக்கும். புரிஞ்சுங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன வேணும் அது மட்டும் பார்க்கணும், சரிங்களா?